எல்லாரும் கப்பலோட்டிய தமிழன் ஒரே ஒரு சொற்றொடருக்குள்ள இவருடைய பன்முகத்தன்மை வந்து அடக்கிடுறாங்க. வ.உ.சி என் திலகர், வ.உ.சி என் காந்தி, அது மாதிரி பலர் வ.உ.சியும் சுதந்திர போராட்டம், வ.உ.சி எழுதிய சிவஞான போதம் எல்லாம் படிச்ச அப்புறம் தான் தெரிஞ்சது, ஐயோ இவ்வளவு இருக்கு இவருக்குள்ள. சிலம்பம் சுத்துவாரு, மல்யுத்தம் போடுவாரு, பரதநாட்டியம் கத்துக்கிட்டாரு. இந்த வேளாளர் சமுதாயத்துக்கே ஒரு பெரிய, டெல்லியில கேட்டேன், ஹைதராபாத்ல கேட்டேன், மும்பையில கேட்டேன், பெங்களூர்ல கேட்டேன், ஒருத்தர் கூட வ.உ.சி பத்தி தெரியாது. மனைவி வந்து கர்ப்பிணியா இருக்காங்க, ஒரு பையன் வந்து ரொம்ப சீரியஸா இருக்கார். ஸோ அப்போ மனைவி சொல்றாங்க, நீங்க போகாதீங்க, பையன் இறந்து போயிடுவான். அவர் சொல்றாரு, இறைவன் ஒண்ணு பார்த்தேன், செக்கால என்ன உற்பத்தி செஞ்சாரோ அந்த எண்ணெயை கூட ஒழுங்கா விற்க விடாம அவரை போண்டி ஆக்குனது ஆங்கிலேயர்கள் இல்லை, நம்ம தமிழ் மக்கள். அப்ப வந்து ஒரு பெரிய சுனாமி அடிச்சுட்டு போகுது பாரத நாடு. இந்த சுனாமி பேரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இவர் வந்து நான் திலகரோட தான் இருப்பேன், காந்தியோட போக மாட்டேங்கிற ஒரு சமரசம் இல்லாத அரசியல் அவர் கைப்பிடித்தார். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் பாரதியார் பாடல்களை கேட்டுக்கிட்டே உயிரை விட்ட மகான். ஏன் நம்ம ஒரு பாரத ரத்னா கொடுக்க முடியாதுங்கிற ஒரு கோரிக்கையோட இந்த நூலை நான் முடிச்சிருக்கேன்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க சிறப்பு விருந்தினரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவரு நம்ம கூட அரசியல் ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் சரி பல விவாதங்கள் நடத்தியிருக்கோம், பல உரையாடல்களும் அவங்க கூட நடத்தியிருக்கோம். இன்னைக்கு எழுத்தாளரா நம்ம கூட பேச போறாங்க. நம்ம கூட பேசுறதுக்காக dr.rajkumar sir தான் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
வணக்கம் சார். எப்படி சார் இருக்கீங்க?
தேசிய தமிழால் வந்தாலும் எனக்கு ஒரு ஒரு குழு குழு ஃபீலிங் தான்.
சார், ஆக்சுவலி நீங்க வந்து உடல் ரீதியா பல புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க, மருத்துவ ரீதியாகவும் புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கீங்க. இப்போ வ.உ.சி அவர்களை பத்தி புத்தகம் எழுத வேண்டியதற்கான அவசியம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ஒரு 3-4 வருடங்களாக சுதந்திர போராளிகளை பற்றி நான் எழுதிட்டு இருக்கிறேன். ஆச்சியா, அதில் வந்து சந்திரசேகர் ஆசாத் எழுதினேன், பகத்சிங் பற்றி எழுதினேன், சிவாஜி மராட்டா, வேலு நாச்சியார், அப்படி எழுதிட்டு வரும்போது அந்த லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றி கூட எழுதினேன். எப்படியும் அந்த அந்த முதல் வரியில் வந்து மிஸ் பண்ணது வ.உ. chidambaram pillai. அது மட்டும் இல்லை, நான் ஒரு வேளாண் குலத்தாள்னு பல வேளாளர்களோடு நான் பழகும்பொழுது எந்த இடத்துல வ.உ.சி வ.உ.சி சங்கம், வ.உ.சி வ.உ.சின்னு வரும். ஸோ கொஞ்சம் ஒரு இந்த ரெண்டு காரணத்தினால சரி என்னதான் அவர் பண்ணாருன்னு கொஞ்சம் லேசாக படிக்க ஆரம்பித்தேன். ஏஆர் வெங்கடாச்சலபதி ஒருத்தர் எழுத்தாளர் இருக்கார், அருமையான ஒரு ஆங்கிலத்தை ஒரு புக் எழுதியிருக்கார். அது வந்து it's call steamship navigation. எல்லாரும் கப்பலொட்டி தமிழன் ஒரே ஒரு சொற்றொடருக்குள்ள இவருடைய பன்முகத்தன்மையை வந்து அடக்கிடுறாங்க. பட் அந்த ஸ்டீம்ஷிப் நேவிகேஷன் நீ புக்கை படிச்சிட்ட அப்புறம், ஓ இதெல்லாம் இவ்வளோ பண்ணாரா அப்படின்னு பார்த்த அப்புறம் இன்னும் கொஞ்சம் படித்தேன், இன்னும் கொஞ்சம் படித்தேன். கடைசியாக ஒரு 19 சின்ன சின்ன நூல்கள் இவரை பற்றி படித்தேன். வ.உ.சி அண்ட் திலகர், வ.உ.சி அண்ட் காந்தி, அது மாதிரி பலர் வ.உ.சியும் சுதந்திர போராட்டம், வ.உ.சி எழுதிய சிவஞான போதம் எல்லாம் படிச்ச அப்புறம் தான் தெரிஞ்சது, ஐயோ இவ்வளோ இருக்கே இவருக்குள்ள, இவர் கடல் மாதிரி இருக்கார் இவருன்னு சொல்லி. நான் யூஸ்வலாக ஒரு நூலை ஆரம்பித்தா சரன்னு அடித்து முடிச்சிருவேன், 2-3 மாதத்தில் முடிச்சிருவேன். ஆனால் வ.உ.சியோடைய அவ்வளோ அம்சங்கள் இருக்குது. I actually டுக் 8-9 மாதம் ஆச்சு இது அவரை பற்றி எழுதி முடிக்கிறதுக்கு. இப்படியும் ஒரு மனிதன் இருக்க முடியுமா? இப்போ நமக்கு வ.உ.சினா கட்டபொம்மன்னா சிவாஜி மட்டும்தான் தெரியும். பட் அதை தாண்டி எவ்வளோ டேலண்ட் தெரியுமா அவருக்கு? நிறைய பேருக்கு தெரியாது. அவர் வந்து ரொம்ப நல்லா சிலம்பம் சுற்றுவார், மல்யுத்தம் போடுவார், பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாரு, இந்த குச்சி மேலே அந்த நடப்பாங்க தெரியுமா, அதை கற்றுக்கிட்டாரு. எவ்வளவு ஆன்மீகத்தில் இறங்கியிருக்காருன்னா அந்த அளவுக்கு இறங்கியிருக்காரு. பல பல அம்சங்கள் இருக்குது. அதெல்லாம் சேர்த்து தொகுத்து பார்க்கும்போது இவ்வளோ பெரிய நூல் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் இந்த நூலுடைய வரலாறு.
சார், இப்போ இந்த புத்தகத்தை நீங்க எழுதியிருக்கீங்க, இதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் காரணம் இருக்கா சார்?
அரசியல் காரணத்தோட வ.உ.சிங்கிறது ஒரு சமூகத்துக்கு வந்து ஒரு முகவரி, இந்த வேளாளர் சமுதாயத்துக்கே ஒரு பெரிய முகவரி. ஸோ 279 வ.உ.சி சங்கங்களே இருக்குது. அந்த 279 வ.உ.சி சங்கங்கள் கூட ஒன்று கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அவங்க எல்லோரும் ஒன்று சேர்க்கலான்னு எனக்கு எப்பவுமே ஒரு நப்பாசை வச்சுங்களேன், சேர்க்கலான்னு. பட் இதோட முக்கியமான காரணம் வந்து என்ன தெரியுமாம்மா, நான் வந்து ஒரு 10-15 நாட்களை கேட்டேன். டெல்லியில் கேட்டேன், ஹைதராபாத்தில் கேட்டேன், மும்பையில் கேட்டேன், பெங்களூரில் கேட்டேன். ஒருத்தர் கூட வ.உ.சி பற்றி தெரியாது. பாரதியார் சொன்னார், ஏன்னா நமக்குள்ள நம்ம பெருமைகள் பேசுவதில் எதுவும் இல்லை சொல்லி தான் உலகம் எங்கும் தேமதுர தமிழோசை உலகம் எங்கும் பரவல் செய்திடல் வேண்டும். நம்ம ஆட்களை வந்து உலகத்துக்கு எடுத்துகிட்டு போனோம். அப்போ நினச்சேன், என்னடா பெங்களூருக்கு தெரில, யார் தூத்துக்குடியிலேருந்து பெங்களூருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம காரனோட பிரிட்ஜு தாண்டினாலே மனவாடுக்குலேருந்து அவங்களுக்கு தெரியாது வ.உ.சி பிள்ளை. ஏன்? ஏன்னா பல ஆங்கில நூல்கள் இல்லை, அந்த ஒரு புக்கு தான் இருக்குது. அது வந்து ஸ்டீம்ஷிப் நேவிகேஷன் மட்டும்தான். ஆனால் அவருடைய சிவஞான போதமோ, வ.உ.சியோடைய திருக்குறளோ, அவர் திலகரோட பழகினதோ, அவர் கோகலேயோட பழகினதோ, காந்தியோட பழகினதோ ஒன்றுமே இல்லை. ஸோ உலகத்துக்கு நம்ம கதாநாயகனை எடுத்துகிட்டு போகணும். நான் ஒரு ஃபேன் பாய் ஆகிட்டேன் வச்சுங்களேன், இப்படி பண்ணுறாரா வ.உ.சி, இப்படி பண்ணுறாரா வ.உ.சி. அதனால தான் நான் முடிச்சு திரும்பி பார்த்தா, யூஸ்வலாக ஒரு பயோகிராஃபினா இப்படி இருந்தார், இந்த மீட்டிங்கு போனார், அது இங்கே பேசினார்னு ஒரு ட்ரையாக இருக்கும். இது வந்து ஆஹா அப்படி இருந்து இப்படி பண்ணாரேங்கிற ஒரு இந்த ஃப்ரெஞ்ச் நெப்போலியனை பற்றிலாம் அவங்க எழுதியிருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஃபேன் பாய். அதனால தான் அதோடைய தலைப்பே மாற்றி an emotional biography of VOC Chidambaram அவர் பேர் போட்டு அன் இமோஷனல் பயோகிராஃபின்னு போட்டேன். ஏன்னா ஒரு தமிழனாக வ.உ. chidambaram pillai பற்றி படித்தால், ஒழுங்காக படித்தா அப்படியே அந்த உணர்வு பொங்கும். அது எனக்கு அந்த பொங்குன உணர்வு அப்படியே நான் பேப்பரில் போட்டு, ஐ மீன் கம்ப்யூட்டரில் போட்டு அது பேப்பரில் போட்டிருக்கேன். அட்லீஸ்ட் டெல்லி, மும்பை, கல்கட்டா, ஹைதராபாத், ஒரிசா எல்லா இடங்கள்லையும் வ.உ. chidambaram pillai who is that, Khan high, Khan high ஒன்று சொல்லக்கூடாது. அது ஒரு பெரிய காரணம் அந்த நியூவில் எழுதுனதுக்கு.
சார், இப்போ எங்களுக்கு வந்து ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து வ.உ.சி அவர்கள்னா கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், இதை தவிர வேற எதுவும் பெருசா சொல்லி கொடுத்ததெல்லாம் கிடையாது.
கரெக்ட்.
ஸோ நீங்க வந்து அவரோட ஹிஸ்டரி படிக்கும்போது கிட்டத்தட்ட 79 புத்தகமா சார் நீங்க படிச்சது?
இது 19 புத்தகங்களை கம்ப்ளீட்டாக அதை உரு போட்டு டப்பா அடித்து அதுக்கப்புறம் தான் இந்த புக்கு எழுத ஆரம்பித்தேன்.
19 புத்தகங்கள் படிச்சிருக்கீங்க. அவரை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயம்னா என்ன சார் சொல்லுவீங்க?
அதாவது தலைவன், சுவாமி விவேகானந்தர் சொன்னார், தலைவன்னா யாரு? வந்தா பண்றாள். தலைவன்னா தன் தலையை கூட ஒரு கொள்கைக்கு கொடுப்பதற்கு எவன் ஒருவன் தயாராக இருக்கின்றானோ அவன் தான் தலைவன். அவர் வ.உ.சி வந்து ஒரு சின்ன உதாரணம் ரெண்டு மூணு சொல்கிறேன். கப்பலை வாங்க போகிறார். அப்போ வந்து மனைவி வந்து கர்ப்பிணியாக இருக்காங்க. ஒரு பையன் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கார். ஸோ அப்போ அவங்க மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் போகாதீங்க, பையன் இறந்து போயிடுவான். அவர் சொல்கிறாரு, இறைவன் ஒன்று காப்பாற்றிப்பார், நீ கர்ப்பிணியாக இருக்கிறியா, இறைவன் ஒன்று பார்த்துக்கணும். எப்பேற்பட்ட ஒரு ஈர்ப்புன்னு அவருக்கு அந்த கொள்கை மேலே. இப்போ எப்போ தான் நீங்கள் வருவீங்க மனைவி கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, வந்தால் கப்பலோட வருவேன், அப்படி இல்லைன்னா அங்கேயே அரபிக்கடலில் விழுந்து செத்து போயிடுவேன், மாண்டு விடுவேன். யாது இதுதான் மணந்தால் மகாதேவி அல்லது மரணதேவின்னு போட்டதே இந்த டயலாக்ல இருந்தான். அப்பேற்பட்ட ஒரு கொள்கைக்கு அப்படியே சமரசம் செய்யாத ஒரு சிந்தனை, இலக்கை பார்த்து ஒரு பார்வைனா அவருடைய வாழ்க்கையில எல்லாத்துலேயும் கடைசி வரைக்கும் இருந்துச்சு. ரெண்டாவது ஔவையார் சொன்னாங்க, மேன்மக்கள் மேன்மக்களாக தான் இருப்பாருன்னு. அம்மா அவருடைய worst டைமில் கூட அந்த பெரிய தன்மை ஆல்மோஸ்ட் நான் படிக்கும்போது, அவர் படிக்கும்போது ஆராய்ச்சி செய்யும்போது, என்னடா இவர் வந்து சினிமா நடிகர் மாதிரி பண்ணுறாரு, கஷ்டப்படுறாரு, ஒன்றுமே இல்லை சாப்பாடுக்கு, ரொம்ப இதுவாக இருக்கு. அப்படி இருந்தும் அந்த பெருந்தன்மையை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கல. மனைவி ஆடுறாங்க, அவ்வளோ பசங்க இருக்காங்க, பிஸ்னஸ் காலி ஆயிடுச்சு, ஜெயிலில் உள்ளே தள்ளுறாங்க. அப்போ வெள்ளைக்காரங்க வராங்க, பா உன்னோட கோபால்சாமி ஐயங்காரியும் சுப்பிரமணிய சிவா உள்ளே தள்ளி இருக்கிறோம், நீ மட்டும் அப்ரூவர் ஆகி எழுதி கொடுத்துரு, நீ வந்து பெரிய ஆள், கோடீஸ்வரன், உள்ளே நாங்கள் விட்டுடுறோம். வேறு எந்த ஆளாக இருந்தாலும் டப்புன்னு வெளில வந்திருப்பாங்க. இவர் என்ன சொன்னார், என்னை நம்பி 2 பேர் உள்ளே போயிருக்காங்க. நான் 2 பேர், ஒரு நாடே இல்லை, ஒரு மாநிலமே இல்லை, 2 பேர் உள்ளே போயிருக்காங்க. எனக்கு நீங்கள் பெயில் கொடுத்தா அவங்களுக்கும் சேர்ந்து கொடுங்க, எப்படியாவது அவங்களுக்கும் சேர்ந்து நான் கட்டிடுறேன். எனக்கு தனியாக கொடுத்தா நான் எடுத்துக்க மாட்டேன். 2-3 முறை அவங்க வந்து அவரை வந்து வெள்ளைக்காரங்க வந்து சிறையிலே வந்து அவரை பார்த்து இந்த ஆஃபரை கொடுத்தாங்க, எடுத்துக்கல. கொள்கை, நட்பு பயங்கரமாக. அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஜெயிலேருந்து வெளில வர்றார். எந்த தமிழ்நாடுக்கு அவர் உயிரை கொடுத்தாரோ, எந்த தமிழ்நாடுக்கு அவர் போய் செக்கெடுத்தாரோ, எந்த தமிழ்நாடு வந்து திருநெல்வேலி ரயட்ஸ்னு கலவரமாக பொங்கி எழுந்தாங்க 1908 அவர் உள்ளே போகும்போது. 1912 வெளில வர்றாரு. அப்போ ஆங்கிலேயர்கள் என்ன சொல்கிறாங்க, வெளியில் வந்து யாராவது வந்து ஒரு ரிசீவ் பண்ணீங்கன்னா உங்களையும் உள்ளே தள்ளிடுவோன்னு. எவனும் வரலை. கேனனூர்லேருந்து வெளில வர்றாரு கேரளாவில். 5-6 பேர், சுப்பிரமணிய சிவா, அவருடைய மனைவி, பசங்க. ஒரு முறை கூட அவர் வாழ்க்கை வரலாறுலையும் எதுலேயும் ஒரு நமக்கு இங்கே வயிறு எரியுது இன்னும் ஒரு முறை கூட இப்படி பண்ணிட்டாங்களே சொன்னாங்க. எல்லாரும் சொல்லும்போது மக்களுக்கு அவங்க காரணம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி விடுற ஒரு பெருந்தன்மை. அதே சமயத்தில் அங்கே வந்து நேதாஜியை விடுதலை செய்கிறாங்க. அதே ரூலை போடுறாங்க, வெளியில் வந்தால் உள்ளே தள்ளுவோன்னு. 40,000 பெங்காலிஸ் வர்றாங்க அவரை ரிசீவ் பண்ணுறதுக்கு. ஏய், முடிஞ்சால் நீங்கள் 40,000 பேர் ஜெயிலில் போடுங்க. அவ்வளோ ஜெயிலில் அவ்வளோ இடம் கூட இல்லை 40,000 பேர் அந்த காலத்தை உள்ளே போடுறதுக்கு. இதுதான் ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, தமிழனுக்கும் பெங்காலிக்கும் இருந்த ஒரு வித்தியாசம். அப்படி கூட நமக்கு இன்னும் கஷ்டமாக இருந்தால் கூட அவர் வந்து தனது பெருந்தன்மையை, அந்த பெரிய மனசுன்னு சொல்லுவாங்கள்ல, அது பிகினிங் டு எண்ட் அவர் வாழ்க்கையில் இருந்துச்சு. பயங்கரமான மனுஷன்.
சார், அவரை ரிசீவ் பண்ண கூட யாருமே வரல, ஒரு 4-5 பேர் தான் வந்திருந்தாங்கன்னு சொன்னீங்க. அப்படிப்பட்ட மக்களுக்காகவா அவர் அவ்வளோ விஷயங்கள் பண்ணாரு?
இதுதான் நம்ம அவரை பற்றி. அவர் வந்து 1936 இறந்தார். அதாவது ஏறக்குறைய 90 வருடங்களுக்கு முன்னால் அவர் இறந்தார். அப்படி இருந்தும் நம்ம அவரை பற்றி நினச்சி ஒரு நூல் எழுதுறோம்னா இதுதான். இது மட்டும் இல்லை, கொடுமை. ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்திய வரலாறுல வந்து டபுள் லைஃப் சென்டென்ஸ், இரட்டை ஆயுள் தண்டனை எடுத்திருக்காங்க. ஒன்று வந்து முதல் மனிதன் வ.உ.சி தான். இவருக்கு 1908 கொடுக்குறாங்க டபுள் லைஃப் சென்டென்ஸ், 40 வருடம். 1913 5 வருஷத்துக்கு அப்புறம் விடி சவார்கருக்கு அவர் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அது வந்து 1913, இவருக்கு 1908. இவர் வந்து 4.5 வருஷத்தில் வெளில வராரு. அவர் வந்து 11 வருஷத்துக்கு அப்புறம் அந்தமான் சேர்ந்து வெளில வராரு. ரெண்டு பேரும் பட்ட இன்னல்கள் அளப்பரியாதவை. அப்படி இருந்தும் கண்டுக்கவே இல்லை. அவர் அவருடைய வேலை பண்ணிட்டு போயிட்டே இருந்தார். அப்பேற்பட்ட ஒரு மனிதன் என்னடா is he for real, is he for real. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்க, வயிறு எரியும். செக்கை வந்து மாடு மாதிரி இழுக்க வைக்கிறாங்க. மாடு வந்து எண்ணெய் பண்ணுறதுக்கு இந்த க்ரஷிங் காஃபி பவுடர் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு மாடு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக வ.உ.சி யூஸ் பண்ணுவாங்க. நீ வந்து கோட் சூட்டு போட்டு விஐபியாக இருந்தல, நீ வந்து கப்பல் ஓனர் தானே, பெரிய ஆள் தானே, பண்ணுற மாடு மாதிரி பண்ணாங்க.
பாவம் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்ல, வெளியில் வந்து அவர் நினச்சாரு, நான் மக்களுக்காக தான் உள்ளே போனேன், நம்ம நாட்டு விடுதலைக்காக தான் பண்ணேன், எண்ணெய் நான் எடுத்து எண்ணெய் உற்பத்தி செஞ்சேன், அந்த எண்ணெயை மக்களுக்கு நான் விற்க பார்க்கணும்னு சொல்லி ஒரு சின்ன எண்ணெய் கடையை போடுறாரு வ.உ.சி chidambaram pillai. எங்கே பக்கத்தில் தான் எக்மோரில் வச்சுருந்தார் ஒரு மளிகை கடை, பெரம்பூரில். ஒன்று விடாமல் நம்ம ஆளுங்க அவரோட போய் இந்த பார்கெனிங் சொல்லுவாங்க தெரியுமா, 2 ரூபாவா நீங்கள் 1.5 ரூபா கொடுப்பீங்களா, 1.5 ரூபாவா நீங்கள் 1 ரூபா கொடுப்பீங்க, இது மாதிரி பேரம் பேசி பேரம் பேசி பேரம் பேசி பேரம் பேசி செக்கெடுத்த செம்மல் எந்த செக்கால எண்ணெய் உற்பத்தி செஞ்சாரோ அந்த எண்ணெயை கூட ஒழுங்காக விற்க விடாமல் அவரை போண்டியாக்குனது ஆங்கிலேயர்கள் இல்லை, நம்ம தமிழ் மக்கள் தான். எதுக்கு இதெல்லாம் வெளியில் எடுத்து சொல்லணும்னா, வருங்காலத்தில் இப்படி ஒரு வ.உ.சி மாதிரி ஒரு ஆளை வந்து நம்ம ஆட்கள் வந்து இது மாதிரி அவ்வளோ ஷாபியாக ட்ரீட் பண்ணக்கூடாது. அவர் வந்து இந்த காலத்தில் அஃப்கோர்ஸ் அப்போ சோஷியல் மீடியாலாம் இல்லை, அப்படி வந்தாருன்னா எல்லாரும் அந்த எண்ணெய் கடைக்கு தான் போயிருந்திருப்பாங்க இந்த காலத்துலலாம். அப்போ ஒன்றும் தெரியாமல் விட்டுட்டாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் எவ்வளவு அவரை புண்படுத்தினாரோ, எதிரி நம்மளை புண்படுத்துறது இயல்பு தான். நம்ம ஆட்கள் நம்மளை புண்படுத்தி உள்குத்து குத்துறது தான் இயற்கைக்கு மாறான ஒரு விஷயம். அது இவருக்கு நடந்துச்சு. அப்படி இருந்தோம் ஒரு தமிழனை பற்றி ஒன்றும் சொல்லலை. இவர் சாகும்போது கூட எல்லாரும் கூப்பிட்டு சொல்கிறாரு, ஒவ்வொருத்தரும் சாகும்போது நான் இங்கே கடனை கொடுத்துருக்கேன், கடனை கொடுத்துருக்கேன், மறக்காமல் எல்லாம் போய் வசூல் பண்ணிடுங்கடான்னு சொல்லுவாங்க. நான் மட்டும் வ.உ. chidambaram pillai மட்டும் குடும்பத்தை கூப்பிட்டு இங்கே நான் 5 ரூபா கொடுக்கணும், அங்கே நான் 10 ரூபா கொடுக்கணும், 20 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி I think 133 ரூபா நினைக்கிறேன். அந்த 133 ரூபா என்னமோ மறக்காமல் கட்டிடுங்க, நம்ம குடும்ப பேருக்கு நல்லதில்லைன்னு சொன்ன ஒரு வ.உ. chidambaram pillai. கடைசியாக ஒரு விஷயம், இறந்து போகும்போது எல்லாரும் பொதுவாக அவர் ஒரு சைவர்கள் வந்து தேவாரத்தை பார்த்துட்டு தேவாரம் கேட்டுட்டு தான் இறந்து போவாங்க. பித்தா பிறை சூடின்னு போடுவாங்க. அது மாதிரி இவர் மட்டும்தான் அப்பேற்பட்ட ஒரு வீர சைவராக இருந்தும் தேவாரம் கேட்காம இறந்து போனார். நீங்கள் நினைக்கலாம், என்ன கேட்டுருந்தாரு அவர், வந்து மன்மதராசா கேட்டுட்டு இருந்தாரா? இல்லை, என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் பாரதியார் பாடல்களை கேட்டுக்கிட்டே உயிரை விட்ட மகான். இத்தனைக்கும் சைவத்தை பற்றி சிவஞான போதம்ங்கிற ஒரு டிஃபிகல்ட்டான காம்ப்ளிகேட்டட் ஒர்க் நான் எழுதின நூலில் 3 சாப்டர்ஸில் கம்ப்ளீட்டாக அவர் எழுதின சிவஞான போதம் உரையை வந்து பத உரையை வந்து மொழிபெயர்த்து நான் எழுதியிருக்கேன். அப்படி சிவனை வந்து அப்படி நினச்சி சிவனை பற்றி எழுதின சிவஞான போதத்தை எழுதியவர் தேவாரத்தை கேட்காம பாரதியார் பாடல் வந்து சுதந்திர பாடல்களை பற்றி கேட்டு போனார். ஸோ இது நான் வந்து ஒரு 5-6 உதாரணங்கள் கொடுத்துருக்கேன். ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃப், ஒரு மகத்தான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனார். நாம மட்டும் இல்லை, நம்ம அடுத்த தலைவர்கள் மட்டும் இல்லை, நம்ம மற்ற மாநிலங்களில் கூட இவரோட மகத்துவம் போகணும். அதை நான் எழுதியிருப்பேன். அவருக்கு ஒரு பாரத் ரத்னா, அவருக்கு ஒரு பத்மபூஷன், அவர் ஒரு பத்மஸ்ரீயை வச்சு கட்டிக்கிட்டு பெருசாக குதிக்க போகிறது இல்லை. பட் எப்போவுமே நான் சொன்னேன், நேரு வந்து Bharat Ratna given to Jawaharlal Nehru, given by Jawaharlal Nehru, signed by Jawaharlal நேருன்னு தனக்கே ஒரு பாரத் ரத்னா கொடுக்க முடியும் என்றால், ஒரு Indira Gandhi signed by Indira Gandhi for Indira Gandhi to Indira Gandhi இருந்தால், அப்படி இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவருக்கு ஏன் நம்ம ஒரு பாரத் ரத்னா கொடுக்க முடியாதுங்கிற ஒரு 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 கோரிக்கையோட இந்த நூலை நான் முடிச்சிருப்பேன்.
சார், இப்போ நீங்க சொல்றதெல்லாம் கேட்கிறப்போ ஒரு வரலாற்று கதாநாயகனா அவர் வந்து எங்க கண்ணு முன்னாடி நிக்கிறாரு. இதை கேட்கறதுக்கே அவ்வளோ பெருமையா இருக்கு. இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கிறப்போ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரியலைஸ் ஆயிருக்கும், இந்த விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவுரை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா அது என்னவா இருக்கும் சார்?
ஒரு மகத்தான வாழ்க்கை வாழ்வதற்கு மாளிகை தேவையில்லை, அரியணை தேவையில்லை, சரியான மனது இருந்தால் போதும். அப்படிதான் அவர் வாழ்ந்தார். கஷ்டப்பட்டார். அது இந்த நூலை வெளியிடுறதுக்கு அவர் கம்ப்ளீட் குடும்பத்தை கூப்பிட்டுருக்கார். அவங்கள பலர் இன்னும் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நான் வந்து அப்பப்போ யாரோ சொல்கிறாங்க வ.உ.சி குடும்பத்துக்கு என்னமோ கொடுக்கணும், ஏதாவது எடுக்க வேணாங்க. கஷ்டங்கிறது வ.உ.சி குடும்பத்துக்கு வந்து ரொம்ப தெரிஞ்ச ஒரு நண்பன் இப்படிதான் சொல்லுவாங்க. நாங்கள் அந்த கஷ்டத்தோடயே நாங்கள் போகிறோம் தவிர ஒருத்தர்கிட்ட கை நீட்டி வாங்க மாட்டோம். அப்படியாவது இருந்தால் யார்கிட்டயாவது கொடுங்க. அவர் அந்த மகத்துவம், இந்த மேம்பட்ட தன்மை அப்படியே அந்த வம்சாவளிகளுக்கும் வம்ச தோன்றலுக்கும் இருக்குது. So you can be a great man wherever you live, whether you living in the slums, ஒரு கக்கன் போல், or whether you're living in இவருக்கெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு கோடீஸ்வரன்னா, அவர் வந்து ஸ்கூலுக்கு பிரைமரி முடிச்சு செகண்டரி ஸ்கூல் ஒட்டப்படாதது இல்லை. அவங்க அப்பா இவருக்காகவே ஒரு எல்லாரும் படிக்கணும்னு ஒரு ஸ்கூல் கட்டி கொடுக்குறாரு. அப்படி ஆரம்பித்த மனுஷன் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ரோடுக்கு வந்தார். பட் அவருடைய சென்ட்ரல் வேல்யூஸ், பிரின்சிபல்ஸ் எதையுமே மாற்றலை. இது அரசியலுக்காக யார் பின்னாலேயோ போய் அடிவரடி ஆகலை. இந்த சார்கிட்டையும் அந்த சாருக்கோ யார் இந்த சார் அது மாதிரி போய் போகலை. இந்த ஒரு சின்ன களங்கம் இல்லாமல் வாழ்ந்து இருந்தார் வ.உ.சி. அவ்வளோ அப்படி அவர் பண்ணியிருக்கும் போது நம்ம அதுக்கு வந்து ஒரு 100ல் ஒரு பங்குமாவது நம்ம பண்ண முடியுமா? அவர் தமிழ் உடைய ஈடுபாடு, இலக்கிய ஈடுபாடு, ஆன்மீக ஈடுபாடு, சமூக ஈடுபாடு, அவ்வளவு. அவர் வ.உ.சி என்பது ஒரு சமுத்திரம், ஒரு கடல்.
சார், இப்போ நீங்கள் சொல்லும் போதே சொன்னீங்க, அவர் ஸ்கூல் படிக்கணுன்றதுக்காக அவங்க அப்பா ஒரு ஸ்கூலே கட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பிறக்கும் போதே தங்கத்தட்டில் பிறந்த ஒருத்தர் சாகும்போது 133 ரூபா கடனோட இறந்திருக்காரு. அப்படி பிறந்தவர் இப்படியே அவன் சாகணும், இவருக்கே அந்த வேண்டாத வேலை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு புத்தகம் எழுதும் போது தோணியிருக்கா சார்?
<laughs> நான் வந்து அதே அவருக்கு இருந்த அந்த நாட்டுப்பற்று வெறி, அந்த நாட்டுப்பற்று வந்து நான் திருப்பி திருப்பி பலருடைய வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் சிவாஜி ரொம்ப ஈஸியாக அவங்க சிவாஜி மராட்டா ஒன்றுமே இல்லை, அந்த ஆதில் ஷாகியோட கும்பலோட அவங்க கைக்கு கைக்கு வச்சிருந்தாங்கன்னா ஜாலியாக இருந்திருக்கலாம். என் நாடு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். வால்மீகி ராமாயணத்தில் ராமரை கேட்குறாங்க, லக்ஷ்மணன் சொல்கிறாரு எல்லாத்தையும் கொன்னாச்சுல, ராவணன் கொன்னாச்சு, இங்கேயே ஜாலியாக இருந்துட்டு போகலாமே, ஸ்ரீலங்காலேயே 4-3 ரிசார்ட்டில் இருந்துட்டு போகலாம். லக்ஷ்மணன் வந்து 4 பேராகிராஃப் லக்ஷ்மணன் சொல்கிறாரு, இவர் 4 சொல்லில் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கார். ஜனனி ஜன்ம பூமி ஸ்வர்கதாபி கரியாசி, எங்கள் அம்மாவும் என்னுடைய தாய் மண்ணும் எப்பேற்பட்ட ஒரு ஸ்வர்க்கத்துக்கும் மேலே. அவ்வளோதான், 4 4 சொற்கள் சொல்கிறாரு. லக்ஷ்மணன் அங்கே போய் பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க வால்மீகி ராமாயணத்தில். அந்த தாய்மண் மேலே இருக்கிற பற்று, அதனால தான் அவர் அப்படி இருந்தார். I think அவருக்கு இன்னொரு ஒரு சான்ஸ் கொடுத்து நீங்கள் எப்படி வாழ்றீங்களா ஐயான்னு சொன்னால் கூட இதே மாதிரி தான் அந்த மேன்மையோடு தான் வாழ்ந்துட்டு இறந்துட்டு போவார். இந்த காலத்தில் லௌகிகம் வந்துருச்சு. ஒரு வ.உ.சி மாதிரி இருன்னு சொல்ல மாட்டோம், ஒரு பில்கேட்ஸ் மாதிரி இரு, சம்பாத்தியம், பெரிய வாகனம், அதெல்லாம் தாண்டி மற்றவர்களால் கூட மற்றவர்களுக்கும் வாழலான்னு அவர் வந்து நிரூபிச்சிருக்கார்.
நீங்க அவர் வாழ்ந்த காலத்துல, சமகாலத்துல நீங்க அவர் கூட ஒரு தோழனாவோ இல்ல ஒரு உறவினராவோ வாழ்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருந்தா அவருக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணணும், இல்ல அவர்கிட்ட இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும்னா என்ன எடுத்துப்பீங்க, என்ன கொடுப்பீங்க?
<laughs> ஒரே இந்த மிஸ்டேக்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சோண்டு அவர் தவறுனது வந்து அரசியலில் வந்து அரசியல் சமரசம்பாங்க. இந்த காலத்தில் அது கூட்டணி தர்மம்னு சொல்லி இப்படி இப்படி போவாங்க. அரசியலில் வந்து அவர் திலகருடைய தான் தென்னாட்டு திலகரும்பாங்க, திலகரோட அப்படியே ஒட்டி இருந்தார். நான் திலகரோட இருப்பேன், திலகரோட போவேன் தவிர கொஞ்சம் கூட நான் மாற மாட்டேன். அப்போ வந்து ஒரு பெரிய சுனாமி அடிச்சுட்டு போகுது பாரத நாடு. அந்த சுனாமி பேர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இவர் வந்து நான் திலகரோட தான் இருப்பேன், காந்தியோட போக மாட்டேங்கிற ஒரு சமரசம் இல்லாத அரசியல் அவர் கைப்பிடித்தார். ஒருவேளை அவரோட இருந்தேன்னா, ஐயா நீங்கள் இது வேணால் கொஞ்சம் காந்தி கூட கொஞ்சம் ட்ரை பண்ணலாமே. அஃப்கோர்ஸ் காந்தியை இவரை ஏமாற்றி இவருக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுக்காம 3000-4000 ரூபாய்க்கு பதிலாக 347 ரூபாய் மட்டும் கொடுத்ததுனால்தான் இன்றைக்கி கூட ஒரு பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் ஒரு நண்பன் நம்மக்கிட்ட காசு வாங்கி திருப்பி கொடுக்கலன்னா காந்தி கணக்கும்போம். அந்த காந்தி கணக்குங்க வ.உ.சி கிட்ட அவர் கொடுக்க வேண்டிய காசு கொடுக்காதனால தான். நிஜமா சவுத் ஆப்பிரிக்காவில் நம்ம ஆளுங்க கொடுத்துருக்காங்க, போய் கொடுன்னு. அப்போ தான் முதல் முறை வராரு. யார் யார் எக்ஸாக்டாக கொடுத்தாங்க அந்த காசு தான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி 347 ரூபாய் தான் கொடுத்தாங்க. அந்த காரணம், அது ஒரு காரணம் நம்ம ஸ்வதேசி கப்பல் நிறுவனம் வந்து அப்படி சிங்க் ஆனதுக்கு. பட் அந்த சமரசம் கொஞ்சம் அவர் அரசியல் சமரசம் பண்ணியிருந்தா வேறு மாதிரி போயிருக்கலாம். பட் அவருடைய சாய்ஸ் அப்படி. நான் அப்படி சொல்லியிருக்கலாம், அவரோட இருந்திருந்தா சும்மா இருறான்னு சொல்லி நான் சும்மா இருந்திருப்பேன்.
சார், இப்போ இந்த புத்தகத்தை நீங்க எழுதியிருக்கீங்க. அடுத்தடுத்து உங்களுடைய படைப்புகள் வரும். அதுல வேற ஒரு தலைவரை பத்தி எழுதணும் அப்படின்னா அடுத்து யாரை பத்தி எழுதணும்னு நீங்க பிளான் பண்ணுவீங்க சார்?
vo chidambaram pillai தவிர ஒருத்தர் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன் அவரை பற்றி. எதாவது பச்சையப்பா, இப்போ பச்சையப்பாஸ் காலேஜ் சொல்கிறோம்ல, இந்த பச்சையப்ப முதலியார், கஜுலு செட்டி, இவங்கெல்லாம் டி நகரில் இருந்தார் கஜுலு செட்டி, இவங்கெல்லாம் சின்ன ஒரு வயசுலேயே அவ்வளோ சம்பாரித்து அவ்வளோ எல்லா சமுதாயத்துக்கு கொடுத்துட்டு போனவங்க. இவங்களை பற்றி எழுதியிருந்தால் பிரத்தியாரம் அவங்கள மாதிரி வாழணும்னு நினைப்பாங்கங்கிற காரணத்தினால கொஞ்சம் பச்சையப்பரை பற்றி எழுதலான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். அல்லது திருப்பூர் குமரன் சின்ன வாழ்க்கை தான் வாழ்ந்தார், ஆனால் ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி சக்கரம் அப்படி வாழ்ந்துட்டு போனார். ஒரு சில தாட்ஸ் எனக்கு இருக்குது. அல்லது சங்க கால நட்புகள் இருக்குது. கபிலரும் பாரிவேந்தரும், அந்த ஒரு 3 நட்புகள் இருக்குது. ஔவையாரும் அதியமான் நெடுவான் 5, மூணாவது வந்து கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையரும், இந்த 3 பேர்ஸ் இருக்குது. அவங்கள பற்றி சங்ககால நட்பை பற்றி எழுதலான்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம். முதல்ல இதை முதல்ல கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பார்ப்போம்.
சார், இப்போ ஒரு புத்தகம் எழுதும் போதே நம்ம புக்கை இவங்க லான்ச் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஐடியா வந்து பேசிக்காக எல்லாருக்கும் இருக்கும்ல சார். நீங்கள் எழுத ஆரம்பிக்கும் போது யாரை வச்சு லான்ச் பண்ணலாம்னு நினச்சிங்க?
ஒரு தனி தனி மனிதரோட வச்சு லான்ச் பண்ணுறது. நான் வந்து ரஜினிகாந்த் சார் தான் லான்ச் பண்ணி அவரை கான்டாக்டும் பண்ணேன். பட்டு ஷூட்டிங்கால் அவரால் இந்த டைமில் வர முடியல, எங்களாலையும் ரொம்ப தாமதம் செய்ய முடியல. எதுக்காகனா அரசியலை தாண்டி ஒரு மனிதனாக நிற்கிறார் ஒன்று. ரெண்டு, இப்போ நான் வந்து போய் அவருக்கு பாரத் ரத்னா கொடுன்னு சொன்னால் எவனும் ஒரு பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. அதுவே ஒரு ரஜினிகாந்த் போய் ஒரு modi ஜி கிட்டேயோ ஒரு அமித்ஷா கிட்டேயோ இப்படியாவது போகுமான்னு பார்க்குறேன், போய் இது மாதிரி இவருக்கு ஒரு பாரத் ரத்னா கொடுன்னா எனக்காக இல்லைங்க, வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்காக தான். வ.உ.சியோடைய இது வந்து அவர் எடுத்துகிட்டு போனார்னா அது வேறு ஒரு இம்பேக்ட் இருக்கும். பட் இப்போ வந்து அதே போல் டால் லீடர்ஸ் தான் இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. முருகன்ஜி ஒரு மினிஸ்டராக இருக்கிறவர், நயினார் நாகேந்திரன்ஜி ஒரு மினிஸ்டராக, ஒரு நம்ம ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கிறவர், தமிழிசை அக்கா ஒரு கவர்னராக இருந்தா இருக்கிறவங்க, வானதி அக்கா வந்து மகிழா மோர்ச்சா எல்லாத்துக்கும் பிரசிடென்ட். லக் இருந்தால் இந்த நாளில் ஒருத்தர் வந்து நேஷ்னல் பிரசிடென்ட்டாக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள்லாம் கூட வேண்டிகிட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஆளுமைகள் வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும். நான் வந்து பாலை லாப் பண்ணுவேன், அவங்க ஸ்பைக் பண்ண அவங்க ஃபினிஷ் பண்ணிடலாம்.
சார், ஆக்சுவலா அதுதான் சார் கேள்வி. பாஜகவினுடைய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள், எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் மேம் அவர்கள், அப்புறம் எல் முருகன், இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் ஒரே ஸ்டேஜ்ல ஒன்று கூடி இந்த ஒரு புக்கை லான்ச் பண்ண போறாங்கன்றப்போ எவ்வளோ ஸ்பெஷலான மூமெண்ட் சார் உங்களுக்கு அது?
எனக்கு வந்து ஏன்னா இது வந்து நான் சித்தாந்தம் ரீதியாக பாஜகவுக்கு வந்தேம்மா. இது மாதிரி என்ன இங்கே தான் சீட்டு கிடைக்கும், யாரோ கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் வரல. நான் வந்து ஒரு தேசியவாதி, முத்துராமலிங்க தேவர் சொன்ன போல் தேசியம் தெய்வீகம் நினைக்கிறாள். பாரத மாதா வந்து ஒரு ஒரு வாழ்கின்ற ஒரு அன்னையாக நினச்சி நான் திகழ்கிறேன். ஸோ நான் வாழுறேன். ஸோ அப்படி அந்த சித்தாந்தத்தில் இருக்கிற தலைவர்கள் அப்பேற்பட்ட ஒரு தேசியவாதியாக இருந்த இவரும் தேசியவாதி, அவரும் தெய்வீகவாதி, ரெண்டும் ஆன்மீகத்தையும் ஆன்மீகவாதியாக இருந்தார், தேசியவாதி. ஸோ அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு தளத்தை கொடுத்து அவரை லான்ச் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும்னு நான் நினச்சேன். அதே போல் ரஜினிகாந்த் சார் இல்லைன்னா கூட இவங்க வச்சு நல்லாவே ரொம்ப நல்லாவே பண்ணலாம். அதுவும் ஏசி சண்முகம் ஐயா வர்றாரு, அவரும் இந்த வேளாளர்கள் முதலியாருக்கு ஒரு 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 தலைவராக இருக்கார். ஸோ ஆண்டவன் புண்ணியத்தில் வ.உ. சிதம்பரம் பிள்ளையுடைய பேரும் புகழும் இதோட மேலே போகணும்.
சார், இப்போ நம்ம இந்தியா அளவில் சுதந்திரத்துக்காக போராடின 10 தலைவர்கள் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா நார்த்தில் இருக்கக்கூடிய அவங்களோட பேர் தான் முதல்ல வந்து நிற்கும். அவங்க எல்லாரையுமே நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த அளவுக்கு யாருமே பெருசாக தெரிஞ்சு வச்சுக்கல அப்படின்ற மாதிரி நீங்களே சொன்னீங்க. அது வந்து நார்த் சைடு. இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா அவருக்கான ரெக்கக்னேஷன் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அவருடைய நினைவு நாள் கொண்டாடுறதா இருக்கட்டும், இல்லை பிறந்த நாள் கொண்டாடுறதா இருக்கட்டும், சில மாவட்டங்களில் மட்டும்தான் கொண்டாடுறாங்க.
கரெக்ட்.
அவர் சாதியை கடந்த ஒரு தலைவர் அப்படின்றதான் எல்லாருமே பார்க்குற ஒரு விஷயம். ஆனால் சில பேர் அதை ஏன் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க? அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வள்ளுவரே சொன்னாருங்க, ஒரே இடத்துல தான் வள்ளுவர் எனக்கே பதில் தெரியாதுன்னு சொன்னது ஒன்றே ஒன்று தான். அவ்விய நெஞ்சான் ஆக்கமும், கெட்டவனுக்கு புகழ் வருதான், காசு வருதான். செவ்வியான் கேடும், நல்லா வாழ்ந்தவர்களுக்கு கேடு வருதான், நோக்கப்படும். We have to think about இட்னு சொல்லிவிட்டார் விதி. ஸோ நீங்கள் சொன்ன போல் ஒரு வட ஆற்காடுலேயோ அல்லது ஒரு பதட்டூர்பேட்டையிலையோ திருத்தணியில் கூட போய் நம்ம வ.உ.சின்னா அந்த அளவுக்கு தெரியாது. துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம் அங்கே தெரியும், திருநெல்வேலியில் தெரியும், ஒட்டப்பிடாரத்தில் தெரியும். அது ஒரு ஒரு சின்ன ஏரியாவில் மட்டும் அவர் வந்து ஒரு பெருசாக ஒரு பேர் இருக்குது. ஒரு வகையில் இந்த நூல் அந்த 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 தட்டுப்பாடை வந்து சரிப்படுத்தும் நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் மேலே கொண்டு போகும், நார்த்துக்கு கொண்டு போகும். இன்னொன்று ஒரு காரணம் என்னென்னா, வ.உ. chidambaram pillai வந்து ஒரு கன் எடுத்துகிட்டு போய் சண்டை போடல. அவர் வந்து பொருளாதார ரீதியில் சண்டை போட்டார். எந்த கப்பல்களால் அவங்க வந்து நம்ம மேலே ஆதிக்கம் செலுத்தினாங்களோ அந்த கப்பல்களை கொண்டு தூத்துக்குடியிலேருந்து கொழும்புக்கு போய் அவங்களுக்கு வந்து எதிர்த்தார். ஃபைனல் பாயிண்ட் என்னென்னா, அவருடைய கெரியர் பார்த்தீங்கன்னா அந்த 23, 24லேருந்து 35, 36 வயசு வரைக்கும் எல்லாருக்கும் அவர் தெரிஞ்சுது, நாடெங்கும் தெரிஞ்சிருச்சு. 36லேருந்து அப்படியே அவர் 64 வரைக்கும் கொஞ்சம் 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 ஒரு ஒரு சருகி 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 போயிட்டார். தவிர சில பேர் அவங்க வாழ்க்கையோட கடைசி பகுதியில் மேலே போயிடுவாங்க. அவங்க உலகம் அவங்கள ஞாபகம் வச்சுக்கும், கொஞ்சம் மேலே தூக்கி வைக்கும். அப்படி இருந்தோம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அவருக்கு கிடைக்க வேண்டிய இடம் கிடைக்கல. நம்ம பார்த்தீங்கன்னா துறைமுகத்தில் ஒரே ஒரு சிலை மட்டும் இருக்கும், ஒரு பஸ்ட்டு, அதுவும் ஃபுல்லாக இருக்கும். மற்ற எல்லாம் தூத்துக்குடி, ஒரு மணிமண்டபம், திருநெல்வேலி. இதை மாற்றணும். எந்த ஒரு ஒரு நல்ல நூலும் அதில் வந்து ஒரு நோக்கம் இருக்கணும். ஏமாற்றம் இருந்த இடத்துல மாற்றம் கொண்டு வரணும். ஆக்சுவலாக எனக்கு ரெண்டு மாற்றம் வேணும். ஒன்று, எல்லாரும் இங்கே வ.உ.சி வ.உ.சி வ.உ.சின்னு சொல்லி பல மணிமண்டபங்கள், பல சாலைக்கு பேர் வைக்கலாம், அது பண்ணணும். ரெண்டாவது, அங்கே பாரத ரத்னா மாதிரி டெல்லியிலையும் இந்தியா பூரா வ.உ.சி யாருன்னு பார்க்கணும். கடைசியாக இன்னொன்று ஒரு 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 குழுமம் கிட்ட பேசிகிட்டு இருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ யூஸ் பண்ணி அவர் வந்து அவர் வச்சு ஒரு கோச்சடையான் மாதிரி வ.உ.சியோட இதை வச்சு ஒன்று பண்ணலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் எதிர்காலத்தில்.
சார், ஃபைனல் கன்க்ளூஷனா எங்க யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், எங்க எல்லாருக்கும் இந்த புக் பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்னவா இருக்கும் சார்?
இளைஞர்கள்கிட்ட என்ன சொல்லணும்னா, புனைந்த கற்பனையால் எழுதிய ஒரு சூப்பர் ஹீரோ மார்வல்னா எல்லாரும் போய் பாப்கார்னை வாங்கி தின்னுக்கிட்டு பண்ணுறீங்க, அது சரி பண்ணிட்டு போங்க. நம்மளோட வாழ்ந்த கதாநாயகன், தமிழுக்காக உயிர் விட்ட கதாநாயகன், சைவத்துக்காக உயிர் விட்ட கதாநாயகன், பாரத நாட்டுக்காக உயிர் நீத்த ஒரு நாயகன், மகான், இவரை பற்றி கொஞ்சம் படிங்க. நான் சொன்ன தகவல்கள் வந்து பனிக்கட்டியோடைய ஒரு நுனி தான். நிறைய தகவல்கள் அவரை பற்றி டீட்டெயிலாக எழுதியிருக்கேன். அது மட்டும் இல்லை, பல ஆவணங்கள், அவர் எழுதிய கடைசி கடிதம், இது மாதிரி பல விஷயங்கள். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நீங்களும் இப்படி ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கையை வாழணும். வள்ளுவர் சொன்ன மாதிரி உள்ளுவது உள்ளல் உயர்ந்து உள்ளல். எப்படி நீ நினச்சிக்கிற, சரி அவர் மாதிரி வாழலான்னு ஒரு உயர்ந்து உள்ளுவதற்கு இது வந்து ஒரு ஒரு தளமாக இருக்கலாம். அடுத்த தலைமுறை தயவுசெய்து இந்த நூலை வாங்கி படிங்க, படித்து உள்வாங்குங்க, உள்வாங்கி அதுக்கு ஏற்றா போல் உங்கள் வாழ்க்கைகளையும் நீங்கள் வாழுங்கன்னு சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன்.